ஒரு கார் வாங்கணும், சொந்த வீடு வாங்கணும், பேங்க் பேலன்ஸ் எல்லாம் வந்து தாறுமாறாக இருக்கணும். இதுதானே நம்மளோட எல்லாத்தோட கனவும். சரி, அந்த கனவெல்லாம் நிறைவேறினதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை அப்படியே ஜாலியாக ஹாப்பியாக மாறிடுமா? கிடையவே கிடையாது. நான் இப்போ பேசுகிறது நெகட்டிவாக தெரியலாம், ஆனால் இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. நம்ம பிரபஞ்சத்தோட 7 உண்மைகளை பற்றி வரிசையாக பார்த்துட்டு வரோம். இதில் 7வது மற்றும் கடைசி உண்மை வந்து இந்த ஆசைக்கும் தேவைக்கும் உள்ள வித்தியாசம். இது புரிஞ்சாதான் பிரபஞ்சத்துக்கிட்ட எதை கேட்கணும், எதை கேட்கக்கூடாது, எப்படி தெளிவாக கேட்கணும் அப்படிங்கிறதே புரியும். ஏன் நம்ம ஆசைக்கு அளவே இருக்க மாட்டேங்குது? எவ்வளோ சம்பாதிச்சாலும் ஏன் பத்த மாட்டேங்குது? அது ஏன்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரியாது. அதுக்கு காரணம் நீங்கள் இல்லை, உங்கள் மூளைக்குள்ளே நடக்கிற ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய உளவியல் ரகசியங்களையும் ஒரு புராண கதையையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
The 7th Sense.
இப்போ இதோ அவரை பாருங்கள், நல்லா மூச்சு வாங்கிட்டு எவ்வளோ வேகமாக ஓடிட்டுருக்காரு. ஆனால் மனுஷன் எவ்வளோ வேகமாக ஓடினாலும் மனுஷன் இருந்த இடத்துலையே தான் நிற்கிறாரு, எங்கேயும் போகலை. நம்மளோட மனசு அதே மாதிரி தான். எப்படின்னு கேட்குறீங்களா? மனசு ஒரு புது பொருளை நம்ம வந்து வாங்கினோடனே அப்படியே சந்தோஷம் தாறுமாறாக எகிரும். ஆனால் கொஞ்ச நாள்லேயே வந்து அந்த சந்தோஷம் மறுபடியும் மீண்டும் அந்த பழைய நிலைக்கே வந்துடும். உதாரணத்துக்கு ஒரு கார் வாங்கியிருப்பீங்க. அது புதுசாக வாங்கின ஒரு புதுசில் ஒரு மாதத்துக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதில் போகிறது வர்றது, அதை தொடச்சி வைக்கிறது அப்படின்னு சந்தோஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம வீட்டில் ஒரு மூலையில் நின்றுட்டுருக்கோம். இதுக்கு காரணம் டொபமைன் ஹிட்டு தான். என்னடா கொக்கைன் மாதிரி ஏதோ ஒன்று சொல்கிறியே அப்படின்னு, போதைப் பொருளா அப்படின்னு கேட்டால் போதைப் பொருள்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம மூளையில் சுரக்கிற ஒரு வேதிப்பொருள். இது ஒரு ஆசை காட்டி மோசம் பண்ணுற ஒரு கெமிக்கல். ஒரு பொருளை வாங்குற வரைக்கும் அதை வாங்கியே ஆகணும் அப்படின்னு உங்களை தூங்கவே விடாது. அந்த பொருளை வாங்கிட்டு தான் உங்களை வந்து ஒரு நிம்மதியாகவே விடும். அந்த அளவுக்கு வந்து உங்களோட மனசை போட்டு ஆட்டி படைக்கிற ஒரு கெமிக்கல் நம்ம மூளையில் சுரக்குது.
அந்த பொருள் நம்ம வாங்கிட்டாவோ இல்லை அந்த பொருள் நமக்கு கிடைச்சிட்டாப்போ அந்த டொப்பமைனோட சப்ளைன்னு நிறுத்திட்டோம். சரிப்பா, இது எல்லாமே புரியுது. ஆனால் வந்து இந்த ஆசைனா எது, தேவைனா எது அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த வெள்ளைக்காரன் எதில் எக்ஸ்பர்ட்டோ இல்லையோ இந்த பேர் வைக்கிறதுல ரொம்பவே எக்ஸ்பர்ட்டு. மாஸ்லோ ஹைராக்கிக்கல் நீட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தேவை எது, ஆசை எது அப்படின்னு பிரித்து சொல்லியிருக்காங்க. மனிதனோட அடிப்படை தேவைகள் அப்படின்றது ரொம்பவே கம்மி தான். உணவு, உடை, இருப்பிடம், அவ்வளோதான் வந்து அடிப்படை தேவை அப்படிங்கிறதே வந்து. ஆனாலும் நம்ம எல்லாருமே ஓடிக்கிட்டே இருக்கோம். எதுக்கு அப்படின்னா இந்த அடிப்படை தேவைகளுக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லவே இல்லை. நம்மளோட ஈகோ பசிக்கு தீனி போட தான் நம்ம வந்து ஓடிட்டு இருக்கோம். அது என்ன ஈகோ பசி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் மற்றவங்களோட பெரிய ஆளு கெத்து அப்படிங்கிறத நம்ம வந்து வெளியில காட்டுறதுக்காக தான் அது நம்ம வாழ்க்கை ஃபுல்லாமே வந்து ஓடிக்கிட்டே இருக்கோம். உடனே வந்து நீங்கள் நினச்சிக்காதீங்க, ஐயோ எனக்கெல்லாம் ஈகோ இல்லைப்பா அப்படிலாம் நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து ஈகோன்றது இருக்கும். அதுவும் வந்து எந்த அளவு இருந்தால் தேவையோ அந்த அந்த தேவைக்கு அதிகமாகவே இந்த ஈகோ அப்படின்றது இருக்கும்.
இதுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம் யாருன்னு கேட்டால் நம்ம அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் தான். அவர்கிட்ட இல்லாத பணமும் இல்லை, அவர்கிட்ட இல்லாத அதிகாரமும் இல்லை. ஆனால் என்ன கேட்குறாரு அப்படின்னா, எனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வேணும் அப்படின்னு கேட்குறாரு. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அவர் உலகத்திலேயே பெரிய அமெரிக்க அதிபர் ஆனாக்குவ எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்னு அவர் மனசு கேட்டுக்கிட்டே தான் இருக்குது. இந்த டொபமைன் கிட்டுக்கு அமெரிக்க அதிபரும் வந்து விதிவிலக்கே இல்லை. சரி, யார் தான் வந்து உண்மையான பணக்காரன்? இந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சுக்க அந்த காலத்தில் வாழ்ந்த ராஜாவையும் இப்போ ஒரு தினக்கூலி வேலை செய்கிற ஒரு பையனையும் நம்ம வந்து ஒரு ஒப்பீட்டுக்காக நம்ம எடுத்துப்போம். ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ராஜா இங்கே ஒரு திருச்சியிலேருந்து சென்னை போகணும் அப்படின்னா எதிர்நாட்டு ஆசிரியர்கள்லாம் பர்மிஷன் வாங்கணும். இந்த படைத்தளபதி, மந்திரி இவங்களெல்லாம் கூப்பிட்டு குதிரை குதிரையெல்லாம் ரெடி பண்ணி படை பரிவாரங்கள்லாம் ரெடி பண்ணணும். அப்படிலாம் ரெடி பண்ணாலுமே கூட கொஞ்சம் வெயில்லையும் மழையிலையும் எல்லாத்தையும் கடந்து தான் அவர் வந்து போயாகணும். ஆனால் ஒரு சாதாரண மனுஷன் இன்னைக்கு ஏசி பஸ்ஸில் போய் உட்காந்து ஹெட்செட் போட்டுட்டு ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்டே வந்து திருச்சியிலேருந்து சென்னைக்கு போக முடியும். அதுக்கு உண்டான வசதி வாய்ப்புடமும் இன்னைக்கு இன்றைய காலகட்டத்தில் நம்மக்கிட்ட இருக்குது. அன்றைய காலகட்டத்தில் ராஜாக்களே அனுபவிக்காத ஒரு சுதந்திரத்தையும் வசதி வாய்ப்புகளையும் இன்னைக்கு நம்ம சர்வ சாதாரணமாக அனுபவிச்சுட்டு இருக்கோம். இதனால் நம்ம என்ன சொல்ல வரோம்னா, அந்த வேலைக்கு போயிட்டா நம்ம வந்து நிம்மதியாயிடுவேன், இந்த பொருளை வாங்கிட்டேன்னா நான் வந்து ஹாப்பி ஆயிடுவேன், இது நடந்ததுன்னா நான் வந்து ஹாப்பி ஆயிடுவேன், செட்டில் ஆயிடுவேன், இப்படியெல்லாம் வந்து நினைக்கிறது எல்லாமே அப்பட்டமான பொய். மறுபடியும் சொல்கிறேன், வெள்ளைக்காரன் பேர் வைக்கிறதுல கெட்டிக்க. இதுக்கு அரைவல் ஃபாலசி அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. அங்கே போனால் தான் தெரியும், பணம் இருக்கும், ஆனால் வந்து நிம்மதி அப்படின்றது இருக்காது.
இப்போ நம்ம ஆசைப்பட்ட அடையிறது முக்கியமா, இல்லை நம்ம கையில் இருக்கிறத தக்க வச்சுக்கிறது முக்கியமா? இதை தெரிஞ்சுக்க நம்ம வந்து இந்த புராண கதை, எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். இந்த பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைவாங்க இல்லையா, அந்த கதையை நம்ம பார்ப்போம். தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்துக்காக போட்டி போட்டுக்கிட்டு இந்த பாற்கடலை கடையிறாங்க. அப்போ ஒரு வழியாக வந்து அமிர்தம் வந்துருச்சு. அசுரர்கள் என்ன பண்ணுறாங்க, தேவர்கள் அந்த அமிர்தத்தை அடைய விடாமல் அந்த அமிர்தத்தை தூக்கிட்டு போயிடுறாங்க. இப்போ அவங்களோட தேவை அப்படின்றது அந்த அமிர்தம் தான். அந்த அமிர்தத்தை தான் அவங்க வந்து சாப்பிட்ணும். அதை சாப்பிட்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு இடத்துல வச்சுருக்காங்க. அந்த இடத்துல நாராயணர் வந்து ஒரு மோகினி வடிவத்தில் வந்துடுறாரு. இந்த அசுரர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த அமிர்தத்தை விட்டுட்டு இந்த மோகினியோட அழகுல மயங்கிட்டாங்க. இப்போ இந்த மோகினி வடிவத்தில் இருக்கிற நாராயணர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த அமிர்தத்தை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு தேவர்களுக்கு கொடுத்துட்றாரு. இப்போ என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அசுரர்கள் வந்து தனக்கு தேவை தேவை அப்படிங்கிறத தேவையான அமிர்தத்தை விட்டுட்டு ஆசை அப்படின்ற மோகினியோட அழகுல மயங்கிட்டு கடைசியில் அமிர்தமும் போச்சு, மோகினியும் போச்சு. அதாவது தேவையும் அடைய முடியல, ஆசையும் அடைய முடியல. ரெண்டும் கட்ட நிலைமை அசுரர்களுக்கு நடந்தது. இதில் தேவை அப்படின்றது நம்ம என்னென்னா, உணவு, உடை, இருப்பிடம், உடல் நலம், நிம்மதி, ஒரு உறவுகள், இதெல்லாம் வந்து நமக்கு தேவையாக இருக்குது. இந்த மோகினி அப்படிங்கிறது நம்ம உண்மையான லைஃப்பில் என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நமக்கு அளவுக்கு மீறிய பேராசை, அதாவது காரு, பங்களா, இதெல்லாம் தான் வந்து மோகினி அப்படின்றது. நம்ம இந்த காரு, பங்களா, சொகுசு வாழ்க்கை அப்படிங்கிறதுக்காக நம்மளோட தேவையான நம்மளோட அமிர்தம், உடல் நலம், சுதந்திரம், நிம்மதி, இதையெல்லாம் நம்ம விட்டு கொடுத்துட்டு நம்மளோட ஆசை அடையிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். கடைசியில் ரெண்டுமே இல்லாத நிலைமைக்கு நம்ம போயிடுறோம். அப்போ காரு, பங்களா, வீடு, வசதி வாய்ப்புகள் இதெல்லாம் வந்து கேட்கக்கூடாதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து நமக்கு தேவை தான். ஆனால் வந்து நம்மளோட தேவைகள் பாதிக்கப்படாத அளவுக்கு நம்ம அதையெல்லாம் வந்து நம்ம ஆசைப்படலாம். இதற்கான ஓடுற ஓட்டத்தில் நம்ம ஒரு நிம்மதியையும் சுதந்திரத்தையும் உடல்நலத்தையும் நம்ம வந்து இழந்துடக்கூடாது. இதையெல்லாம் உடல் நலத்தோட, நிம்மதியோட, சுதந்திரத்தோட இந்த வசதி வாய்ப்புகளை எல்லாம் வந்து நம்ம எவ்வளோ வேணாலும் பெருக்கிக்கலாம். நம்மக்கிட்ட 9 விஷயங்கள் நல்லதாக இருக்கும். நம்மளுக்கு தேவையான உணவு கிடைச்சிட்டு இருக்கும், நல்ல உடைகள் இருக்கும், நல்ல உறவினர்கள் இருப்பாங்க. இந்த மாதிரி நமக்கு தேவையான விஷயங்கள் ஒரு 9 விஷயங்கள் நம்மக்கிட்ட நல்லாவே இருக்கும். ஆனால் அதுக்கு ஒரு நன்றி உணர்வோடு இருக்கிறது இல்லை. ஆனால் நம்மக்கிட்ட இல்லாத ஒரு விஷயங்கள், ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஐஃபோன் இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஐயோ ஐஃபோன் இல்லையே அப்படின்னு ஒரு மனநிலையோடவே டெய்லியும் நம்ம வந்து இருக்கிறது. அதாவது இல்லாததை நினச்சிட்டு நம்ம ஒரு ஸ்கார்சிட்டி மைண்ட் செட்டோடவே வந்து பற்றாக்குறை உணர்வோடவே வந்து நம்ம இருந்துக்கிட்டு இருக்கிறது. இப்படி இருந்துகிட்டு இருந்தால் பிரபஞ்சத்திட்ட என்கிட்ட இல்லையே இல்லையே அப்படிங்கிற ஒரு உணர்வை தான் வந்து நம்ம அனுப்புகிறோம். நம்ம வந்து தொடர்ந்து இந்த மாதிரியான உணர்வுகளை அனுப்பிச்சிட்டு காலையில் அஃபர்மேஷன் பண்ணுறது, நாள் ஃபுல்லாக இந்த மாதிரியான உணர்வுலேயே இருக்கிறது அப்படின்னு பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா எந்த விதத்துலையும் நமக்கு நம்மளோட இந்த நிலை வந்து மாறவே மாறாது. இதுக்கு தான் வந்து நன்றி உணர்வு அப்படின்னு ஒரு கான்செப்ட் சொல்கிறாங்க. இதில் ஆசை, தேவை இந்த ரெண்டுக்கும் வந்து கிளியர் கட்டான டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நம்ம இப்படி சொல்லலாம்: அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. தேவை வந்து அளவுக்கு அதிகமானால் அது வந்து ஆசை. இப்போ நம்ம அதிகமாக பணம் சம்பாதிக்கணும்னு ஓடணும் அப்படின்னா நம்மளோட உடல் நலம் குறைஞ்சிரும், சுதந்திரம் குறைஞ்சிரும். அதே மாதிரி நம்ம அளவுக்கு அதிகமாக வந்து சுதந்திரத்தோடு தான் இருப்பேன், நான் உடல் நலத்தோடு தான் இருப்பேன் அப்படின்னு உங்கள் வாழ்க்கையை வடிவமைச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பணம் அப்படின்றது நம்மக்கிட்ட குறைஞ்சிரும். பணம் குறைஞ்சது அப்படின்னா தைரியமும் குறைஞ்சிரும். ஸோ நம்ம வாழ்க்கையில் பணமும் தேவை, உடல் நலமும் தேவை, சுதந்திரமும் தேவை, உணவு, உடை, இருப்பிடம் எல்லாமே வந்து ஒரு அளவோடு இருக்கணும். அந்த அளவுக்கு மீறினா ஒன்றை நம்ம அளவுக்கு அதிகமாக சேர்க்கணும்னு நினைக்கும் போது இன்னொன்று நம்ம விட்டு கொடுக்க வேண்டியது இருக்கும். ஆனால் நம்மளோட உண்மையான தேவை என்ன இருக்குது அப்படின்னா எல்லாமே தேவை, எல்லாமே அளவோடு இருக்கணும். ஸோ எல்லாமே அளவோடு இருக்கணும் அப்படிங்கிறது தான் இங்கே எல்லாருக்குமே தேவையாகவும் இருக்குது, ஆசையாகவும் இருக்குது. இந்த கருத்து உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சாதான் நீங்கள் பிரபஞ்சத்திட்ட என்ன கேட்கணும், எப்படி கேட்கணும், எது வரைக்கும் கேட்கலாம், எது வரைக்கும் கேட்கக்கூடாது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே புரியும். இல்லைன்னா கேட்டதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். கிடைச்சா வந்து உங்களுக்கு நிம்மதி, மகிழ்ச்சி, ஒரு ஆனந்தம் இப்படின்னு இருக்கவே இருக்காது. நம்ம பிரபஞ்சத்தோட 7 உண்மைகளை வந்து பார்த்துட்டோம். இது 7வது உண்மை. அடுத்த வீடியோவில் 7 உண்மைகளையும் வந்து எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத பார்ப்போம். இதோட வந்து இந்த சீரியஸ் முடியுது. அது வரைக்கும் இதில் சொல்லப்பட்ட கருத்துக்களை எல்லாம் வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்கள், நடைமுறையில் செயல்படுத்தி பாருங்கள். நன்றி நண்பர்களே.